சிம்பிளான இன்ஸ்டண்ட்டான ragi rava dosa தக்காளி சட்னி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது கொங்கு நாடு கிராமத்தில் பண்ணுறது. நம்ம வெயிட் லாஸ் அப்படின்னு போகும்போது இது மாதிரி எடுத்துக்கலாம். ஆயில் வந்து ரொம்ப குறைவாக தான் தேவைப்படும். அது மட்டும் இல்லாமல் நல்ல கிறிஸ்பினஸ் நல்லா இருக்கும். ரொம்ப ஓவராக ஃபெர்மெண்டேஷன் விடணும் அப்படின்னு அவசியம் இல்லை. குழந்தைகளுக்கு ஈவினிங் கூட கொடுக்கலாம். ஸ்கூல்லேருந்து வரும்போது நல்லா மொறுமொறுன்னு கிறிஸ்பியாக இந்த ராகி தோசையும் தக்காளி சட்னியும் கொடுக்கலாம். கால்சியம் அயன் நிறைந்ததுன்னு சொல்லலாம். இதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ராகி ஒரு கப், அதுக்கப்புறம் கோதுமை வந்து அரை கப் எடுத்துக்கலாம், ரவை வந்து கால் கப், அவ்வளோதான். இதெல்லாமே ஒரு பவுலில் போட்டுக்கலாம். ராகி மாவு, அதுக்கப்புறமா கோதுமை மாவு, ரவை, உப்பு தேவையான அளவு, ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் தயிர், இதெல்லாம் போட்டுட்டு முதல்ல நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இதில் முக்கியமே வந்து கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணணும். அதனால் இது மாதிரி விஸ்க் வச்சுக்கோங்க. ஒரு ரெண்டு கப் தண்ணி ஊற்றிடலாம். இதுக்கு தண்ணி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டுலேருந்து ரெண்டரை கப் தேவைப்படும். சரியான அளவுன்னு சொல்லலாம். ஒவ்வொரு மாவு பொறுத்து இருக்கும். இதனோட பேட்டர் எப்படி இருக்கணும் அப்படின்னா தின்னான கன்சிஸ்டன்சி மாதிரி இருக்கணும். நம்ம எப்போவுமே கிறிஸ்பியான rava dosa பண்ணுவோம்ல, அதே சேம் தான் நீங்கள் வந்து பண்ணணும். விஸ்க் இல்லாதவங்க கையில் கரைச்சிக்கோங்க, அப்போ தான் லம்ஸ் இருக்காது. இல்லைன்னா இது இது மாதிரி ஒரு விஸ்க் வச்சுட்டு பண்ணுங்கள். முதல்ல ஒரு கப் ஊற்றலாம். ரெண்டாவது ஒரு கப் தண்ணி ஊற்றிடுங்க. நம்ம அரை கப் தண்ணியை கடைசியிலே ஊற்றலாம், இல்லை அப்படின்னா இது இப்போவே ஊற்றிடலாம். இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா மூடி வச்சிடலாம். ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் தேர்ட்டி மினிட்ஸ்லேருந்து டூ த்ரீ ஹவர்ஸ் கூட நீங்கள் விட்டுறலாம். இது வந்து ராகியில் மட்டும்தான் பண்ணணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் அரிசி மாவில் பண்ணலாம். அப்புறம் கம்பு, சோளம், திணை எல்லாமே பர்ஃபெக்டாக வரும். இந்த காம்பினேஷன் தான். கூடிய சீக்கிரமாக அந்த வீடியோவும் போடுறேன். இது வந்து ரெண்டு மணி நேரம் அப்படியே விட்டுறலாம். இப்போ தக்காளி சட்னிக்கு ஒரு ஆயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் வரமிளகாய், கொஞ்சம் கொத்தமல்லி, ஜீரகம், வெங்காயம், பூண்டு, அதுக்கப்புறம் கருவேப்பிலை, இதெல்லாம் போட்டு சாஃப்டாக வரைக்கும் வதக்கணும். இது வந்து பார்த்திங்கன்னா உப்பு போட்டு வதக்கிடுங்க. இதில் சின்ன வெங்காயம் போடலாம், இல்லை பெரிய வெங்காயம் போடலாம். இது கொங்குநாடு கிராமத்தில் பண்ணுறது தான். கொங்குநாடு கிராமத்தில் கொத்தமல்லி போடுவாங்க, அதாவது தக்காளி சட்னிக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து ஓரளவுக்கு லைட் ப்ரௌனாக வதக்கினீங்கன்னா தான் டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். இதில் ரொம்ப முக்கியமானது, இந்த தக்காளி சட்னிக்கு தண்ணியெல்லாம் ஊற்ற மாட்டோம். அதாவது வதக்கும் போது தண்ணி ஊற்றி வேக வைக்க மாட்டோம். இப்போ ஒரு நாலு பழுத்த தக்காளி எடுத்துகிட்டு அதையும் அப்படியே வதக்கலாம். இதில் இருக்க தண்ணியிலேயே, தக்காளி இருக்கிற தண்ணியிலேயே இது வந்து வதங்கிடும். இப்போ புளி போடுறேன். புளி எப்படின்னா இந்த தக்காளி சட்னி ஒரு ரெண்டு நாளுக்கு கெட்டு போகாது.
ஸோ நல்லா வதக்கிட்டோம். இதை ஆற வச்சுட்டு மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். பிடிக்கும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் புதினா கொத்தமல்லி இலைகள் கூட நீங்கள் போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்கப்புறம் இன்னொரு வேரியேஷனில் பீனட்ஸ் போட்டுக்கலாம், அதாவது நிலக்கடலை, எள், இது மாதிரி கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஆறுனதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா சீசனிங் தேவையில்லை, தாளித்து கொட்டணும்னு அவசியம் இல்லை. தண்ணி ஊற்றி நல்லா கரகரப்பாகவும் அரைக்கலாம், இப்படியும் அரைச்சி வச்சுக்கலாம். அவ்வளோதான், நமக்கு சட்னி ரெடி. இதுக்கப்புறம் தேர்ட்டி மினிட்ஸ்க்கு அப்புறம் நீங்கள் எடுத்து பாருங்கள், நல்லா ஊறி இருக்கும் ரவையெல்லாம். இப்போது கன்சிஸ்டன்சி பார்த்துக்கணும். தேவைப்பட்டால் ஒரு அரை கப் தண்ணி ஊற்றலாம், இல்லைன்னா நீங்கள் அப்படியே கூட ஊற்றிடுங்க. ஸோ பர்ஃபெக்டான பேட்டர். இனி டைரெக்டாக நம்ம நல்ல ஒரு ஹாட்டான தவா எடுத்துகிட்டு அது மேலே ஊற்ற வேண்டியதான். அயன் தோசை தவா, நான்ஸ்டிக், நீங்கள் எது வேணாலும் எடுத்துக்கலாம். இது குக் ஆகிறதுக்கு வந்து ஒரு த்ரீ டு ஃபோர் மினிட்ஸ் தான் ஆகும். இப்போ நல்லா தவா சூடு பண்ணிக்கலாம். சூடாக தான் இருக்கணும். நீங்கள் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு பண்ணிங்கன்னா இந்த தோசை வராது. நல்ல சூடான ஹை ஃப்ளேமில் வைங்க. அதுக்கப்புறம் மாவு ஊற்றிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் மீடியம் வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ இது மாதிரி ஊற்றிட்டிங்கன்னா அந்த பபுள்ஸ் எல்லாம் ஃபார்ம் ஆகிடும், ஃபர்மெண்டேஷன் ஆன மாதிரி. ஒரு டீஸ்பூன் மட்டும் ஆயில் ஊற்றிடலாம். அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுங்கள் அப்படின்னா மூடி வச்சு ஒரு மூணு நிமிஷம் குக் பண்ணிங்கன்னா பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ராகி ரவா தோசையிலேயே நீங்கள் வந்து நல்லா கிறிஸ்பியாகவும் பண்ணலாம், இல்லை சாஃப்டாக வேணும் பெரியவங்களுக்கு அப்படின்னா சாஃப்டாகவும் நீங்கள் கொடுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் வந்து மாவு ஊற்றிட்டு லைட்டாக அப்படியே வந்து பேனை சுற்றுனீங்கனாவே வந்துடும். ஸோ அப்படியும் நீங்கள் பண்ணி கொடுங்க. இதை திருப்பி போடணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் திருப்பி போட்டாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அந்த கிறிஸ்பினஸ் அப்படி தான் இருக்கும். நான் ஏன் மூடி வைக்கிறேன் அப்படின்னா மூடி வைக்கும்போது சீக்கிரமாக குக் ஆகும். அது மட்டும் இல்லாமல் ரவா தோசையோட மேலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி மாவு மாதிரி ஃபார்ம் ஆகிற மாதிரி இருக்கும். மூடி வைக்கும்போது அந்த ஸ்டீமில் அந்த மாவு மாதிரி இருக்கிறது எல்லாமே வெந்துடும். நீங்கள் அரிசி மாவு யூஸ் பண்ணும்போது சரி, இது மாதிரி பண்ணும்போதும் நீங்கள் மூடி வச்சு குக் பண்ணிங்கன்னா நல்லா சீக்கிரமாக வெந்துடும், கிறிஸ்பினஸ் வரும், மாவு மாதிரி இருக்காது, ஒயிட் கலர் இந்த மாவு இருக்காது. சாப்பிடும்போது அந்த மாவோட டேஸ்ட் தெரியாது. ஸோ இது பாருங்கள், நமக்கு வந்து நல்லா வந்து பபிள்ஸ் எல்லாம் ஃபார்ம் ஆகி பர்ஃபெக்டாக இருக்கும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னாவே தெரியும் எந்த அளவுக்கு அந்த கீழே கிறிஸ்பினஸ் வந்திருக்குன்னு சொல்லிட்டு. அப்படியே நீங்கள் எடுத்துட வேண்டியதுதான். ஒரு டென் மினிட்ஸ்க்குள்ளே கிட்டத்தட்ட பத்து பதினஞ்சு தோசை வந்து நம்ம பண்ணிடலாம். ஸோ இதே மாதிரி நான் எப்படி பண்ணுறதுன்னு சொல்லி காட்டியிருப்பேன், நீங்கள் பார்த்துக்கலாம். சொல்லப்போனால் இது ஒரு ப பர்ஃபெக்டான ஆன் கர்நாடகா ஸ்டைலில் ஒரு நீர் தோசைன்னு கூட சொல்லலாம். நீர் தோசை வந்து பார்த்திங்க அப்படின்னா சாஃப்டாக இருக்கும். ஸோ அந்த ஸ்டைலில் கூட நம்ம சொல்லலாம் இதைய. நீங்கள் அப்படி நீர் தோசையெல்லாம் பண்ணுற மாதிரி இருந்தால் கொஞ்சம் தேங்காய் வந்து அரைச்சி போட்டுக்கோங்க. அரைச்சி தேங்காய் பால் ஊற்றிக்கோங்க, பர்ஃபெக்டாக இருக்கும்.
இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா தக்காளி சட்னி பண்ணியிருக்கேன். நீங்கள் சாம்பார், நார்மல் தேங்காய் சட்னி எல்லாமே பர்ஃபெக்ட் காம்பினேஷனாக இருக்கும். ராகி அப்படிங்கும்போது க்ளூட்டன் ஃப்ரீன்னு சொல்லலாம். ஸோ இதில் கோதுமை வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு நல்ல பைண்டிங்கை கொடுக்கு ராகி மாவுக்கு. இது ரெண்டுமே வந்து நல்லது கூட. இன்கேஸ் உங்கள்கிட்ட கோதுமை மாவு இல்லைன்னா முழு ராகியில் தனியாக பண்ணி பாருங்கள். அப்படி இல்லைன்னா கொஞ்சம் மைதா போட்டுக்கலாம். மைதா பிடிக்காதுன்னு நினைக்கிறவங்க அதை கூட ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஸோ இதே மாதிரியே நிறைய ஹெல்த்தியான ரெசிபீஸ் வேணும்னா நீங்கள் உத்தமி கிச்சனை ஃபாலோ பண்ணலாம். நிறைய யூனிக்கான ஹெல்த்தியான ட்ரெடிஷ்னலான ரெசிபீஸ் நான் போட்டிருக்கேன். எல்லாமே சிம்பிளான ப்ரொசீஜர் தான் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் க்ரியேட்டிவ் வேர்ல்ட்னு இன்னொரு சேனல் ரன் பண்ணிகிட்ருக்கோம். அதில் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் ரெசிபீஸ் இருக்கும். டென் இயர்ஸ்க்கு மேலே ரன் பண்ணிகிட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் சவுத் இண்டியன் ஃபுட்ஸ் டாட் இன்கிற வெப்சைட்டை ஃபோர்டீன் இயர்ஸாக ரன் பண்ணிகிட்ருக்கோம். Eight thousand recipes step by step ஃபோட்டோஸோடு இருக்கும். அது மட்டும் இல்லாமல் வீடியோஸும் அதில் இருக்கும். இதெல்லாமே பார்த்துட்டு கமெண்ட் பண்ணு பண்ணுங்கள். நீங்கள் கமெண்ட் பண்ண முடியலன்னா கூட ஸ்டார் ரேட்டிங் கொடுக்கலாம் நீங்கள். ஸோ அப்போ தான் நீங்கள் பார்த்துருக்கீங்களான்னு தெரியும்.